Hi எல்லாருக்கும் welcome to Harima fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஜம்கி ஒர்க்ஸ் தான் பார்க்க போறோம். ஜம்கி ஒர்க்ல வந்து டைப் ஒன் தான் பார்க்க போறோம். இன்னொரு பேர் சீக்வன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலா வந்து ஜம்கீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம எது எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா குர்த்திஸ்ல யூஸ் பண்ணலாம், பிளவுஸ் ஒர்க்லயும் யூஸ் பண்ணலாம். பிளவுஸ் ஒர்க்ல மிங்கிள்டா த்ரெட்டு, ஜர்தூசி, பீடு இந்த மாதிரி எல்லாம் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பிரைடலா இருக்கும். ஜம்கி ஸ்டிச்சை வந்து ரெண்டு மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுல டைப் ஒன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படி அந்த ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சில்க் த்ரெட் பத்தி நாலேஜே இல்ல, சில்க் த்ரெட் வந்து எனக்கு எப்படி யூஸ் பண்றதுனே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த ஸ்டிச்சஸ்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில்க் த்ரெட் வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைச்சவங்க ப்ளீஸ் ஜாயின் பண்ணுங்க. வாங்க எப்படி அந்த ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜம்கி ஒர்க் தான் பார்க்க போகிறோம். சீக்வன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஜம்கி ஒர்க்கை வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கும்.
பாருங்க,
இது வந்து ஒவ்வொன்றும் வந்து ten ten grams. So ten கிராம்ஸுங்கும் போதே நிறையா குவான்டிட்டி இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாவே யூஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் எந்த கலர்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மூணு கலர்ஸ் வாங்கிக்கோங்க போதும். மூணு கலர்ஸ் வாங்கிட்டு இதுக்கு டிசைன் ஒர்க் போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த
ஜம்கி ஒர்க் யூஸ் பண்ணும்போது இப்போ இந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் த்ரெட் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜரி த்ரெட் யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா சில்க் த்ரெட் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா த்ரெட்லேயுமே நீங்கள் இந்த ஜம்கி ஒர்க் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு மூணு த்ரெட்லேயுமே நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் இல்லையா? இது வந்து நான் ஜரி த்ரெட்டில் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, நான் இப்போ வந்து இந்த கோல்டன் கலர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து இப்படி வந்து நீங்கள் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போட முடியாது. ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணி போட முடியாது. ஏன்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிக்கும். நீங்கள் அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக வராது. அது இல்லாமல் அந்த மாதிரி போடவும் முடியாது. நீங்கள் இந்த மாதிரி த்ரெட் நீடிலே எடுத்துக்கோங்க. நான் அயன் நீடில் வந்து த்ரெட் நீடில் எடுத்திருக்கேன். அயன் நீடிலுக்கு வந்து சைஸ் கிடையாது. துலிப் பிராண்டுக்கு மட்டும்தான் சைஸ் இருக்குது. துலிப் பிராண்டில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் நம்பர் எடுத்துக்கோங்க. வந்து பாருங்கள் நான் எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நீடியில் கிளாத்குள்ளே விட்டு த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா பக்கத்துலேயே ஜம்கீஸ் வச்சுருந்தீங்கன்னா இப்படி தான் வந்து அது ஷேக் ஆகும். இந்த மாதிரி கிளாத்லேயே போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு இது எந்த சைடு அப்படின்லாம் இல்லை, எந்த சைடு வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த ஹோல்ஸ் நேராக வந்து லாக் பண்ணி ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் அதோட வெளியில் வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் அடுத்த ஜம்கி வச்சு அதோட ஹோல்ஸ்க்கு நேராக ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டுட்டு மறுபடியும் அடுத்தது அந்த ஹோல்ஸுக்கு தள்ளி அது முடியிற இடத்துக்கு ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஹோல்ஸ்க்கு நேராக ஒரு செயின் ஒரு செயின் ஸ்டிச் போட்டு மறுபடியும் அதுலேருந்து த்ரெட் எடுத்து அது முடியிற இடத்துல ஒரு செயின் ஸ்டிச் போட்டு மறுபடியும் அடுத்த சீக்வன்சஸ் வச்சு சென்டரில் விடணும். இதே மாதிரி மெத்தட்லேயே தான் நம்ம போடுறோம்.
ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கக்கூடாது, அதை ஒட்டின ஒட்டின மாதிரியே இருக்கணும். இது வந்து ஒரு டைப். இந்த மாதிரி டைப்லேயும் நீங்கள் வந்து அழகாக நம்ம குர்த்திஸ்லாம் ஒர்க் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி த்ரெட்டை மேலே எடுத்து எண்டு not போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், ஈஸியான ஒரு ஸ்டிச்சு. ஸோ இது எல்லாருமே ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் சுவ்விங் த்ரெட்டில், காட்டன் த்ரெட்டில் நான் போட்டு காட்டுறேன். அதுக்கு வந்து நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுவ்விங் த்ரெட், காட்டன் த்ரெட்டுங்கிறோம் இல்லையா, ஸோ அந்த த்ரெட்டை நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு செயின் ஸ்டிச் போட்டு பக்கத்துலேயே ஒரு அது முடியிற இடத்துல ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஸோ சேம் மெத்தட், த்ரெட்டு மட்டும் வேறு. ஸோ நான் அதுக்காக தான் இந்த மூணு ஸ்டெப்புமே போடுறேன். இப்போ நான் ஒரு த்ரெட்டில் நான் போட்டு காட்டிட்டு அடுத்ததை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த த்ரெட் வந்து எனக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக நான் மூணு த்ரெட்லேயுமே நான் போட்டு காட்டிடுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் இந்த கலர் தான் கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த இந்த கலர் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ எப்பயும் போல் ரெண்டு த்ரெட்டு போட்டு நாட் போட்டுக்கிறீங்க. த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு சீக்வன்சஸ் வச்சு சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதுவுமே ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதில் தானே நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுவுமே ஈஸியாக வந்துடும். ஸோ ஒரு செயின் ஸ்டிச், வெளியில் வந்து ஒரு செயின் ஸ்டிச். ஸோ அதே அந்த மெத்தடே தான். ஓகே, அவ்வளோதான். எண்டு நாட்டும் போட்டாச்சு. இப்போ நான் மூணு த்ரெட்லையுமே எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது ஜரி த்ரெட், ரெண்டாவது போட்டிருக்கிறது சுவிங் த்ரெட், அதாவது காட்டன் த்ரெட், ஸ்டிச்சிங் த்ரெட் இருக்கு இல்லையா அது, மூணாவது வந்து சில்க் த்ரெட். மூணுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா மூணுலையுமே போட்டிங்கனாலும் ஈஸி தான். நீங்கள் எந்த எப்படி வேணாலும் நீங்கள் காம்பினேஷன் பண்ணி போட்டுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம shapes போடலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஷேப்லையும் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன் மாதிரி இருக்கிற ஸ்டிச்சஸ், அப்புறம் வந்து சென்டரில் லைன் லைனாக போடுற அந்த குர்த்திஸ், இந்த மாதிரினா இந்த மாதிரி சிங்கிள் லைன் போட்டு நம்ம போடலாம். ஃபில்லிங்க்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இது வந்து மேலே தான் நம்ம போட, அவுட்லைன் மாதிரி தான் நம்ம போட போகிறோம். நெக்ஸ்ட் நான் இந்த கலரில் போட போகிறேன். ஸோ இதுக்கு வந்து சுவிங் த்ரெட் தான் நான் எடுக்கிறேன்.
ஒரு மூணு கலர்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கி டிசைன் அப்ளை பண்ணுங்கள். கலர்ஸில் அப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க்குக்கு கம்பல்சரி நீங்கள் ஜம்கிஸ் வச்சு, அதாவது இந்த சீக்வன்சஸ் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் டிசைன்க்கெல்லாம் ஒரு மூணு கலர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப் வந்து நான் கரெக்டாக போடாததுனால எனக்கு வந்து ஒரு ஜம்கி வந்து இடம் பத்தலை. ஸோ கம்மி தான், பாதி தான் கிடச்சிது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி போட வேணாம், கரெக்டாக ரவுண்ட் ஷேப் போட்டு போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கேருந்து நான் எடுக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி எடுத்துகிட்டு போகக்கூடாது. எப்பயும் என்ன பண்ணுறீங்கன்னா பேக்கில் ஒரு செயின் போட்டு எடுப்பீங்களா, அப்படி தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எண்டு not போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் ஸ்பேசஸ் வந்து கம்மியாக இடத்துல வந்துருச்சு எண்டு not போடும்போது அப்படின்னா அந்த முன்னாடி இருக்க சீக்வன்சஸை தூக்கி அந்த இடத்துல அதுக்கடியே வந்து இந்த சீக்வன்சஸ் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸில் வந்து நீங்கள் விட்டு எண்டு நாட்டு போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், எண்டு நாட்டு போட்டாச்சு. ஸோ ஷார்ப் போர்ஷன் வந்தால் எப்படி சொல்லுவோம், எப்பயும் போல் பேக் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மெத்தட் தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. ரவுண்டுனா இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இதுலேயே என்னென்ன மிஸ்டேக்ஸ் வரும், எந்தெந்த இடத்த எப்படி கவர் பண்ணுறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ எந்தெந்த த்ரெட்டில் நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்க. ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.